அனைவருக்கும் வணக்கம். விவசாய நிலத்தில் நீங்கள் சோலார் பேனல் அமைச்சிக்கிட்டாலே போதும். சோலார் மோட்டார் மூலமாக போர் அல்லது கிணத்துல தண்ணீர் எடுத்துக்கொள்ளலாம். விவசாய தேவைக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் நாங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க அமைச்சு கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் கயத்தாறு பக்கத்தில் இருக்கக்கூடிய கடம்பூர், அதுக்கு அருகாமையில் ஒட்டுடன்பட்டி அப்படின்றதான கிராமத்தில் 500 அடி போர்வெல் ஆழத்திற்காக 1.25 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி கிடைக்கிற மாதிரியான ஒரு 3HP solar water pump system பண்ணி கொடுத்துருக்கோம். சைட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக கடம்பூர் டு பசுவந்தனை ரோட்டில் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. ரோட்டடியாகவே அமைஞ்சிருக்கு. ரோட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா இந்த சைட்டோட லொக்கேஷன் கரெக்டாக பேனல் எல்லாமே நல்லாவே தெரியும். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா விவசாய லேண்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 10 ஏக்கர் பரப்பளவு இருக்குது. முழுசுமே மானாவாரி பயிர் தான் பண்ணுறாங்க. ஃபுல்லாகவே இப்போ வந்து பருத்தி தான் போட்டிருக்காங்க. ஸோ இந்த தண்ணி கிடைச்சதுக்கு அப்புறமா தான் இந்த இடத்துல மரப்பயிர்கள் வைக்கணும் அப்படின்றது வாடிக்கையாளரோட பிளானாக இருந்துச்சு. அதாவது வாட்டர் சோர்ஸு இல்லை, எல்லாமே மானாவாரி பயிராக பண்ணிகிட்டு இருக்கிறதான இடத்துல ஒரு 500 அடிக்கான போர்வெல் மட்டும் போட்டு வச்சுருந்துருக்காங்க. ஸோ இந்த வாட்டர் சோர்ஸை பயன்படுத்தாமலே அது அப்படியே இருந்துச்சு. போர் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இந்த விவசாய லேண்டில் மருந்தர் அடிக்கிற தேவைக்கு தண்ணி வேணும் அப்படின்னா கூட அவங்க வீட்டில் இருந்து தான் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுக்கு அப்புறமா தான் இந்த இடத்துல இந்த வாட்டர் பம்ப் ப்ராஜெக்ட் மூலமாக கிடைக்கிற இந்த தண்ணியோட அவுட்புட்டை தான் இங்கே சில மரப்பயிர்கள்லாம் வைக்கணும் அப்படின்ற பிளான்லாம் கஸ்டமர் தரப்பில் பண்ணியிருக்காங்க. எல்லா வித விவசாய நிலமும் அப்படி தான். நம்ம விவசாய லேண்டு வச்சுருப்போம், வேலி அமைச்சு வச்சுருப்போம். போர் போடுறதுக்கு தயக்கமாக இருக்கும், ஈபி கிடைக்குமா கிடைக்காதான்ற மாதிரி இருக்கும். ஸோ போர் போட்டு வச்சுருந்தா கூட ஈபிக்காக ரொம்ப நாளமாக நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி சூழ்நிலை தான் இருக்கும். அப்ளை பண்ணால் அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. நிறையா டாக்குமெண்ட் சப்மிட்மெண்ட் எல்லாமே இருக்கும். ஈபி போஸ்ட்டு தூரமாக ஊனி கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கும். இது மாதிரியான ஒரு நிறைய இடையூறுகளை தாண்டி ஈபி வாங்க வேண்டிய கட்டாய சூழ்நிலை தான் இன்றைய சூழ்நிலையாக இருக்குது தமிழ்நாட்டில். இந்த விவசாய சோலார் ப்ராஜெக்டை கண்காணிச்சிக்கிற வகையில் solar camera, solar street light எல்லாமே இந்த விவசாய லேண்டில் நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் மோட்டார் அண்ட் கண்ட்ரோலர் 3 வருஷம் உத்தரவாதத்துடனும் சோலார் பேனல்களுக்கு 25 வருட உத்தரவாதத்துடனும் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மோட்டாருக்கு தண்ணி ரீச் ஆகலைன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிற வசதி இருக்குது. மொபைலில் ஆன் ஆஃப் செய்யக்கூடிய வசதியும் இந்த டிரைவ் மூலமாக நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். வித் ஆர்எம்எஸோட பண்ணி கொடுத்துருக்கோம். இது போல் ஒரு தரமான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்கள் விவசாய நிலத்துலையும் அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த இடத்துல இந்த இன்ஸ்டலேஷன் குறித்த தகவலாக இந்த வாடிக்கையாளர் சொல்லக்கூடியதான கருத்துக்களை கவனிக்கலாம் வாங்க.
என் பேர் கருப்பசாமி. இது ஒட்டுடன்பட்டி, தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு தாலுகா. நாங்கள் இங்கே சோலார் போட்டிருக்கோம். 3HP solar system. இது போர்வெல் தான், 500 அடி போர்வெல். இங்கே வந்து நாங்கள் இவங்களை கான்டாக்ட் பண்ணது, கேட்டால் கலெக்ட் பண்ணது இது நம்ம இதில் இருந்தோம். நம்ம யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்து நான் குருமலா சைட்டையும் பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு. மற்றபடி வேலைலாம் நல்லா இருக்குது, ஒரு பிரச்சனை இல்லை.
இடத்துல வந்து சோலார் போடுறது ரொம்ப நல்லது. நான் அதுக்காக தான் போட்டிருக்கேன். எனக்கு ஒரு 4 லட்சம் வரைக்கும் கேட்டுறாங்க இபி போடணும்னா. அதனால் கொஞ்சம் கம்மியாக பார்த்து போட்டிருக்கேன். ஓரளவுக்கு நினச்ச அளவுக்கு அவுட்புட் இருக்குது. அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேறு யாரும் போடுறதா இருந்தாலும் சொல்ல கான்டாக்ட் பண்ணி அவங்கள கான்டாக்ட் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும்.